அவைக்கு வணக்கம். ஒரு அருமையான காலை பொழுதில் நல்ல நோக்கத்திற்காக நாம் அனைவரும் கூடியிருக்கின்றோம். காலம் மனிதனுக்கு மிக மிக அவசியம். ஒரு செயல் நடைபெற வேண்டும் என்றால் இரண்டு அவசியமாக தேவை. இது இறை மறுப்பாளர்கள் ஏற்பாளர்கள் எல்லோருக்கும் பொதுவான ஒன்று. ஒரு செயல் நடைபெற வேண்டும் என்றால் இரண்டு வேண்டும். ஒன்று காலம் வேண்டும், இன்னொன்று இடம் வேண்டும். இப்போ இந்த குவளையை நான் நகர்த்தி வைக்க வேண்டும் என்றால் இதை நகர்த்துவதற்கு ஒரு இடம் வேண்டும், நகர்த்துவதற்கு ஒரு காலம் வேண்டும். இந்த இரண்டும் இல்லை என்றால் ஒரு செயல் நடைபெறாது. உலகம் இயங்க வேண்டும் என்றால் காலமும் இடமும் அவசியம். இந்த காலத்தை இயற்கை மிக அழகாக வடிவமைத்திருக்கின்றது. இந்த உலகத்திற்கு இரண்டுபட்ட உலகம் என்று சொல்வார்கள். அதை வடமொழியில் சொல்லுகிற போது மிஸ்ர பிரபஞ்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. மிஸ்ரம்னா ரெண்டு, ஒன்றிலிருந்து மேம்பட்டதுன்னு பொருள். அப்ப இந்த உலகம் இரண்டு பட்டது. இப்படி சொன்னா உங்களுக்கு புரியும். காலை மாலை, இரவு பகல், நன்மை தீமை, உயர்வு தாழ்வு, இப்படி இந்த உலகம் இரண்டு நிலைப்பட்டது. இந்த உலகத்தில் எல்லாமே இரண்டு நிலையில இருக்கும், ஒரு நிலையில இருக்க முடியாது. அப்ப காலம் எப்படிப்பட்டது? இரண்டு நிலைப்பட்டது. பகல் இரவு. பகல் 12 மணி நேரம், இரவு 12 மணி நேரம். அது கூடும் குறையும் சூழலுக்கு தக்கவாறு. இப்ப இந்த கால அடிப்படையில இப்ப இருக்கக்கூடிய காலம், இந்த காலத்திற்கு மாரிக்காலம்னு பேர். மாரிக்காலம்னா மழைக்காலம்னு பேர். இந்த மழைக்காலத்துக்கு என்ன சிறப்பு என்றால், மழைதான் உலகத்தில் புதியவைகளை உருவாக்கக்கூடிய தன்மை வாய்ந்தது. உயிரினங்கள் உருவாகும், பயிர் உருவாகும், உணர்வு உருவாகும், நன்மை உருவாகும். அதனால தான் வள்ளுவன் சொன்னான், விசும்பித் துளிவீடு நல்லால் மற்றாங்கே பசும்புல் தழை காண்பரிது என்றான். ஒரு துளி வானத்திலிருந்து மழை கீழே விழவில்லை என்றால் அந்த உலகத்தில் பசும் புல் இல்லை.
புல் இல்லைன்னா என்ன பொருள்? புல் முதல் உயிரினம். புல் தான் முதல் உயிரினம். நீங்கள் அந்த உயிர் பரிணாமத்தை பார்த்தா புல் முதல் உயிரினம். அப்புறம் என்ன ஆகும்? புல்லாகி பூடாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்ல அசுரராய் முனிவராய் தேவராய் என்று இந்த உயிர் பரிணாமத்தை நம்முடைய பெரியவர்கள் நமக்கு காட்டினார்கள். முதல் உயிரினம் புல். மழை இல்லைன்னு சொன்னா புல்லே இல்லைன்னா உலகத்துல வேற என்ன இருக்கும்? எதுவுமே இருக்காது. அப்ப வான்மழை மிக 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 அவசியமான ஒன்று. இந்த வான்மழை உலகத்தை வந்து மண்ணை சந்திக்கக்கூடிய இந்த காலத்தை நம் பெரியவர்கள் என்ன செய்தார்கள்? போற்றினார்கள், ஆராதனை செய்தார்கள், வழிபாடு செய்தார்கள். இந்த வழிபாடு நடக்கக்கூடியதை கூட நம் பெரியவர்கள் எப்படி அமைத்துக் கொண்டார்கள் என்றால், இந்த உலகத்துல ரெண்டு நிலைன்னு நான் சொன்னேனே, நன்மை தீமை என்று, அறம் மரம் என்று சொன்னேனே, இந்த அறம் உயர்ந்து மரம் குன்றுவதற்கான காலமாக இந்த காலத்தை நம் பெரியவர்கள் போற்றினார்கள். அதற்கு தக்கவாறு சில வழிபாடுகளை கொண்டு வந்து நம்மிடையே வைத்தார்கள். அதுல பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 20 நாளைக்கு முன்னாடி நாம ஒன்பானிரவு என்று சொல்லக்கூடிய நவராத்திரி விழாவை கொண்டாடினோம். அந்த 9 நாள் நாம் என்ன செய்கிறோம்? அம்மையானவள் அரக்கனை வதம் செய்கிறாள். அம்மை யாருங்க? அன்பின் வடிவம், அருளின் வடிவம். அரக்கன் யாரு? மரத்தின் வடிவம். அடுத்து என்ன வருகிறது? இப்ப நாம கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒளி மிகுந்த தீபாவளி நாள். இந்த தீபாவளிக்கு நம் பெரியவர்கள் ஒரு கருத்தை சொல்வார்கள், இது கண்ணன் நரகாசூரனை வதம் செய்த நாள். இப்ப ரெண்டாயிருச்சுங்களா? ஒன்னு அம்மை சூரனை வதம் செய்த நாள், இன்னொன்று கண்ணன் நரகாசூரனை வதம் செய்த தீபாவளி. நாளைக்கு தொடங்கி, அதாவது மறைநிலா என்று சொல்லக்கூடிய அமாவாசை நாள் தொடங்கி 6 நாட்கள் முருகப்பெருமான் சூரனை போர் செய்து அவனுக்கு கருணை செய்த நிகழ்வு நடைபெறக்கூடிய காலம். நல்லா கவனிச்சுக்கங்க. முருகன் போர் செய்து சூரனை அழிக்கல, கருணை செய்து அவனுக்கு நல்ல அறிவை கொடுத்த காலம் அந்த காலம், 6 நாள். அதான் கந்த சஷ்டி என்று சொல்லக்கூடிய அந்த உயர்ந்த வழிபாடு. இந்த கந்தர் சஷ்டி என்று சொல்லக்கூடிய இந்த வழிபாடு இருக்கிறதே, இது காலத்திற்கு முற்பட்ட சூழலில் இருந்து நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடு. இன்னொன்று, ஒரு நோன்பை நோக்க வேண்டும் என்றால், ஒரு நோன்பை கொண்டாட வேண்டும் என்றால், ஒரு விரதத்தை மேற்கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு ஒரு காரணம் இருக்க வேண்டும், இல்லைங்களா? கன்னி பெண்கள் நல்ல வாழ்க்கை துணைவன் வேண்டும் என்று இறைவனை நோக்கி நோன்பு இருக்கலாம். திருமணமான பெண் அந்த நோன்பை மேற்கொள்ள முடியுமா? வாய்ப்பில்லை.
அந்த மாதிரி நோன்புக்கென்று சில மாண்புகள் உண்டு. அந்த வகையில ஒவ்வொரு நோன்பும் ஒரு காரணம் பற்றி நிகழும். இந்த கந்தர் சஷ்டி என்று சொல்லக்கூடிய நோன்பு இருக்கிறதே, இந்த நோன்பை யாரெல்லாம் மேற்கொள்ளலாம் என்றால் உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் மேற்கொள்ளக்கூடிய ஒரு நோன்பு இந்த கந்த சஷ்டி என்று சொல்லக்கூடிய நோன்பு. இப்படி சொல்றேன் பாருங்க, எனக்கு எதுவுமே வேண்டாம் என்று முடிவு செய்துவிட்டு துறவு மேற்கொள்ளக்கூடிய துறவியர்கள் கூட காட்டில் மர உரிகளை போர்த்து கொண்டு காய் பழங்களை உண்ணக்கூடிய முனிவர்கள் கூட முற்றாக இந்த உலகப்பற்றிலிருந்து விலகி நிற்கக்கூடிய அறிவின் உச்சத்தில் நிற்கக்கூடிய சித்தர்கள் கூட இந்த கந்த சஷ்டி நோன்பை மேற்கொள்வார்கள். என்ன காரணம்னா வேற ஒண்ணுமே இல்லை. முருகப்பெருமான் 6 நாள் போர் செய்து சூரனை வதம் செய்தான், சூர சம்ஹாரம் செய்தான். அதுல 4 பேர் வருவாங்க. சிங்கமுகன், யானைமுகன், சூரபதுமன், 4 பேரு. அஜமுகி என்று சொல்லக்கூடிய பெண் ஒருத்தி, அரக்கர்குல பெண் ஒருத்தி. இதெல்லாம் புராணம் சொல்லக்கூடிய செய்தி. அவர்களை முருகப்பெருமான் வதம் செய்து 6வது நாள் போரில் என்ன செய்தான் என்றால், அந்த சூரனை மாற்றி சேவலாகவும் மயிலாகவும் தனக்கு வைத்துக் கொண்டான். எப்போ சூரன் முருகப்பெருமானிடத்துல சரணாகதி அடைந்த போது அவர்களுக்கு முருகன் கதிமோட்சம் கொடுத்து தன்னுடைய சேவலாகவும் மயிலாகவும் வைத்து கொண்ட ஒரு உயர்ந்த செயல் நிகழ்ந்தது இந்த 6 நாள். இந்த 6 நாள் எப்படி விரதம் இருப்பது, எதற்காக விரதம் இருப்பது அப்படின்னெல்லாம் நிறைய கேள்வி வரும். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான பதிலை, விளக்கத்தை அவரவர்களுக்கு தக்க சிந்தனை கெட்டிய கருத்துக்களை வைப்பார்கள். பொதுவாக இப்படி வச்சுக்கலாம்ங்க, நாம வாழக்கூடிய இயல்பான வாழ்க்கையிலிருந்து சற்று விலகி, நாம வாழக்கூடிய இயற்கையான இயல்பான வாழ்க்கையிலிருந்து சற்று விலகி இந்த புலன்கள் அடங்குவதற்கு என்னென்ன தேவையோ அதை செய்ய வேண்டும். இந்த புலன்னு சொன்னா தெரியும் இல்லைங்களா? 5 புலன் வெளியே தெரியுது. மெய், வாய், கண், மூக்கு, செவி, இந்த 5 வெளியே தெரியுது. தெரியாம சில புலன்கள் உண்டு, உள்ளே சில புலன்கள் உண்டு. இந்த உடம்புங்கிறது சாதாரண ஒரு பொருள் இல்லை. இதை நாம் எப்போது உணர்கிறோமோ அப்போது நாம் நோயற்ற வாழ்வுக்கு போக முடியும். இந்த உடம்பு உயர்வானது என்று எப்போது உணர்கிறோமோ அப்போது நாம் நோயற்ற வாழ்வுக்கு போகலாம். முன்னம் உடம்பினை இழுக்கென்று இருந்தேன்.
திருமூலர் சொல்லுகிறார். முன்னம் உடம்பினை இழுக்கென்று இருந்தேன். இந்த உடம்பு இழுக்கு, இந்த உடம்பு காயம், இந்த உடம்பு பாவம், இந்த உடம்பு அவசியமற்றது என்றெல்லாம் சில பேர் சொன்னார்கள். நானும் அப்படித்தான் இருந்தேன். அப்புறம் என்னென்னமோ சொல்லிட்டு சொல்லுவார், உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என்று சொல்வார். இடையில நான் ஏன் சொல்லினா அது அவரவர்களுடைய மனதுக்கு தக்கது. உடம்பின் உள்ளே உத்தமன் உரைகின்றான் அப்படி சொல்லிட்டு உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. இந்த உயிர் வளர வேண்டும் என்றால் இந்த உடம்பு ஒரு கருவி. இந்த உடம்பை வளர்ப்பதற்கு 5 புலன்களை இறைவன் படைத்து அல்லது இயற்கை படைத்து இந்த உடல் இயக்கத்திற்கு துணை செய்கிறது. கண், மூக்கு, வாய், உடம்பு, காது. இந்த 5 புலன்களும் வெளியே தெரிகிறது. உள்ள சில புலன்கள் உண்டு. அந்த கரணங்கள் என்று மனம், புத்தி, சித்தம், அகங்காரம்னு 4 உண்டு. அப்புறம் உள்ள பாதம், பாணி, பாயு, உபஸ்தம், வாக்குன்னு சொல்லி அதுக்கு 5 உண்டு. இப்படி நிறைய புலன்கள் இந்த உடம்பு இயக்கத்திற்கு இறைவனால் இயற்கையால் படைக்கப்பட்டிருக்கிறது. இந்த உடம்பு ஒரு வகையில இப்ப இயங்கிட்டு இருக்கிற சூழலை நீங்க ஒரு பக்கம் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு வரைக்கும் 21ஆம் தேதி வரைக்கும் நான் எப்படி இருந்தேன்? காலையில 7 மணி வரைக்கும் தூங்குவேன், இரவு 11 மணி வரைக்கும் செல்போனை பார்ப்பேன், அப்பப்போ ஸ்நாக்ஸ் சாப்பிடுவேன், வேற நிறைய நமக்கு இந்த உடம்புக்கு சுகத்துக்கு தேவையானதெல்லாம் உள்ள போடுவேன். இப்படி இப்படி நான் இருக்கிறேன்னு வச்சுக்கோங்க, ஒரு கற்பனைக்காக சொல்லுகிறேன். இப்ப இந்த உடம்புக்கு இது உகந்ததா? இந்த உடம்பை இது சரியாக கொண்டு போகுமானா கொண்டு போகாது. இந்த உடல் ஒரு கட்டுப்பாட்டுக்கு வர வேண்டும் என்று சொன்னால் இந்த புலன்கள் முதலில் அடங்க வேண்டும். அப்ப இந்த புலன் அடங்க வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த புலன் இயக்கத்திற்கு காரணமாக இருக்கிற, மூல காரணமாக இருக்கிற, முதன்மை காரணமாக இருக்கிற இந்த வாயை கட்டுப்படுத்த வேண்டும். யாகாவாராயினும் கணேசன் கோபித்துக் கொள்ளக்கூடாது. அது சொல்லுக்கு மட்டும் சொல்லல, உணவுக்கும் சொல்லுகிறார். யாகாவாராயினும் வீட்டிலிருந்து புறப்பட்டு வனம் வருகிற போது சைடில் எங்கேயும் பார்த்தோம்னா போச்சு, ஒரு நாள் குறைஞ்சிருச்சுன்னு முடிவு பண்ணிக்கோங்க. இதை நான் சொல்லலை, நம்முடைய ஞானிகள் சொல்லுகிறார்கள். அப்போ இந்த நாக்கை கட்டுப்படுத்துவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? முதல்ல இந்த உணவை கட்டுப்படுத்த வேண்டும். இந்த உணவை கட்டுப்படுத்துறதுக்கு என்ன வழி? நானும் என்னென்னமோ பண்ணி பார்த்தனுங்க. இன்னைக்கு ஸ்வீட் சாப்பிடக்கூடாது. வீட்டில் பார்த்தா நம்ம வனத்தில் கொடுத்த இனிப்பு தொடங்கி ஒரு பெரிய இனிப்பு பெட்டியா அடுக்கி இருக்குது. பார்க்குற போதெல்லாம் இந்த கண்ணை என்னை திட்டுது. தனியும் வச்சுட்டு பார்க்குற ரெண்டு எடுத்து தான் சாப்பிடு சாப்பிடு. இப்படியே இந்த நாக்கையும் கண்ணையும் கட்டுப்படுத்த முடியாமல் நாம் சாப்பிட்டு விட்டு பிறகு அதனால் ஏற்படக்கூடிய துன்பத்தால் நாம் சிரமப்படுவதை காட்டிலும் இதை கட்டுப்படுத்துவதற்கு என்ன வழி? ஒரு வைராக்கியம் தேவை. அந்த வைராக்கியத்தை தரக்கூடிய ஒரு நோன்பு தான் இந்த கந்த சஷ்டி என்று சொல்லக்கூடிய ஒரு நோன்பு.
6 நாள் நான் கட்டுப்பட்டு இருப்பேன். எங்க வீட்டில் எல்லா பக்கம் இனிப்பு பெட்டி இருக்கிறது, உறவினர்கள் கொடுத்தது, நண்பர்கள் கொடுத்தது, உற்றார் எல்லாம் இருக்கிறது. இவை எல்லாவற்றையும் கண்டாலும் கூட நான் உண்ணாமல் இருப்பேன். நான் கண்ணுல பார்ப்பேன், நான் சாப்பிட மாட்டேன். அப்ப என்ன வருது? இந்த புலன் அடக்கம் தொடங்குகிறது. இப்படி தொடங்கக்கூடிய புலனடக்கம் என்ன செய்யும்னா, உடம்பை கட்டுக்குள் கொண்டு வருவதற்கு துணையாக இருக்கும். இந்த உடம்பு கட்டுக்குள் வந்து விட்டது என்றால் கவலையே பட வேண்டாம், மனமும் கட்டுப்படும். இந்த உடல் 5 புலன்களும் தத்தம் நிலையில கட்டுப்படாமல் ஆடுகிற போது நீங்க என்ன பண்ணாலும் மனசை கட்டுப்படுத்துவது கடினம், கடினம், கஷ்டம். அப்ப இந்த உடம்பை கட்டுப்படுத்துகிற போது மனமும் கட்டுப்படும். உடலும் மனமும் கட்டுப்படுகிற போது நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், மனிதர்களாக இருக்கிற நாம் மா மனிதர்களாக உயர முடியும். அந்த மா மனிதர்களாக உயர்வதற்கான முதல் படி எடுத்து வைக்கக்கூடிய ஒரு சூழல் தான் இந்த 6 நாள் நோன்பு. இது மரத்தை அழித்து அறத்தை நிலைநாட்டுகிறது, இருளை போக்கி ஒளியை உயர்த்துகிறது, நன்மையை உயர்த்தி தீமையை மறைக்கிறது. இதெல்லாம் இருந்தாலும் கூட இதுவரையில் நாம் வாழ்ந்த வாழ்க்கையிலிருந்து மேம்பட்டு இனி நாம் புதியவர்களாக உருவாகி வெளியே வருவதற்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இந்த நோன்பு அமைந்திருக்கிறது. வாய்ப்பிருப்பவர்கள், என்னால் சாப்பிடாமே இருக்க முடியாது, என் உடம்பு ஒத்துக்காது, எனக்கு சர்க்கரை, உடல் எல்லாத்துக்கும் எல்லாம் இருக்கும், அவர்களெல்லாம் நோன்பு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. பிறகு என்ன செய்கிறது? இங்கே பாருங்க, ரொம்ப எளிமையா 3 வேளை சாப்பிட்றோமா? பொதுவாக சில பேர் 4 வேளை 5 வேளை கூட உண்டு. நான் என்ன சொல்கிறேன், 2 வேளையை குறைப்போம், ஒரு வேளை உணவு எடுத்துக்கோம். அப்போ காலை மதியம் என்ன செய்வது? காலையில் கொஞ்சம் திரவ உணவு, லிக்விட் ஃபுட்டு. மதியம் என்ன செய்கிறது? கொஞ்சம் பாசிப்பயிர் கஞ்சி. இதெல்லாம் செய்யலாம். இதெல்லாம் நோன்புக்கு எதிரானது அல்ல. இரவு தூங்காமல் இருந்தால் எனக்கு உடல் உபாதை, 2 இட்லி சாப்பிட்டு ஒன்றும் தப்பு இல்லை. இப்படி 6 நாள் இருங்க. நான் சொல்லுகிறேன், அடுத்த ஆண்டு யாரும் சொல்லாமல் இன்னொரு வேளை உணவை விடுவீர்கள். அடுத்த ஆண்டு இன்னொரு வேளையும் போகும். அதற்கடுத்த ஆண்டு உணவில்லாமல் உங்கள் நோன்பை உயர்த்துவதற்குரிய ஆற்றல் உங்களுக்குள் வரும். அப்போ உடலையும் மனதையும் செம்மைப்படுத்தி தீமையை போக்கி நன்மையை உருவாக்கக்கூடிய நல்ல நோன்பு நாளை தொடங்குகிறது. வாய்ப்பிருப்பவர்கள் அதை மேற்கொள்ளலாம் என்பதை இன்றைய செய்தி துளியாக இந்த அவைக்கு வைப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன்.